அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பனிரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் துலாம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருக்கு. கடினமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இறை வழிபாடு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பணிகள் காணப்படுகிறது. நீங்கள் சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். உங்கள் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதங்கள் காணப்படும். நல்லுறவு பராமரிக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணப்புழக்கம் போதுமானதாக காணப்படாது. தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் ஏற்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் பாதிப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. காரமான மற்றும் இனிப்பான உணவு வகைகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். நீங்கள் புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். பணிகளை எந்த இடையூறும் இல்லாமல் நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் குடும்பத்தில் நடக்க இருக்கும் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி பற்றி உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பேசுவீங்க. நிதி நிலைமை இன்று சிறப்பாக இருக்கு. சேமிப்பு நிலை சிறப்பாக இருக்கு. இதனால் நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படும். உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்துவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, வளமான நாளாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இன்று பல முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் நிரூபிப்பீங்க. உங்கள் முயற்சிகளுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் குடும்பத்தில் அமைதி காணப்படும். உடன் பிறந்தோர் மற்றும் குடும்பத்தின் பிற உறுப்பினர்களுடன் நல்லுறவு பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. நீங்கள் சிறந்த சேமிப்பு பராமரிக்கக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியமான வாழ்விற்கு சூழ்நிலைகள் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்களுடைய கவனத்தை திசை திருப்புங்கள். உங்களுடைய செயல்களை உணர்ச்சி பூர்வமாக இருப்பதை விட யதார்த்தமாக செயல்படுத்துவது நல்லது. இன்றைய சூழ்நிலைகளை நீங்கள் அமைதியாக கையாள வேண்டும். நீங்கள் சேவை மனப்பான்மையோடு பணிபுரிவதால் உங்களின் முன்ஜாக்கிரதை உணர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். என்றாலுமே உங்களை மேம்படுத்தி கொண்டு தவறுகளை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லுறவு பராமரிக்க சற்று கடினம் காணக்கூடியதாக இருக்குது. சிறந்த அணுகுமுறை மூலம் சிறந்த குடும்ப ப மதிப்பை நீங்கள் பெறலாம். செலவுகள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எனவே செலவழிக்கும் பழக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. அசௌகரியம் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படும். தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இன்று சில பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் பொழுது ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக அமையாது. நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களிடம் மோதல்கள் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் பழகும்போது அமைதியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கு. கவனமுடன் செலவு செய்வது சிறந்தது. ஆரோக்கியம் மிதமாக காணக்கூடியதாக இருக்கு. கண் பரிசோதனை மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. கடினமாக உழைப்பதன் காரணமாக எளிதில் சோர்வடைவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. புதிய மனிதர்களை சந்தித்து அவர்களின் நட்பை நீங்க பெறுவீங்க. இன்று முழுவதுமே நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுடைய பணியில திருப்தியான பலன்களை நீங்க காணலாம். பணிகளை மேலதிகாரிகளின் பாராட்டுப்படும் வகையில் இருக்கு. உங்களின் அன்பை வெளிப்படுத்த இது உகந்த நாள். நீங்க உங்க துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துவீங்க. சுதந்திரமான நிதி நிலைமை காணக்கூடியதாக இருக்கு. சிறிது பணம் சேமிக்கக்கூடியதாக இருக்கு. கண்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இன்று எழும் எந்த சூழ்நிலைகளையும் நீங்கள் சந்திக்க உறுதி மற்றும் தைரியம் உங்களிடம் காணப்படும். உங்கள் சக பணியாளர்களுடனான நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீங்க. நீங்கள் செய்யும் பணிக்கான நல்ல பெயரை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையுடனான சொல்லிலும் செயலிலும் இனிமை உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் மதிப்பை உயர்த்தக்கூடியதாக இருக்கு. நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படும். நீங்கள் சிறிது பணம் சேமிப்பீங்க. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விவேகத்துடன் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதிகமாக யோசிப்பதை தவிர்க்க வேண்டும். பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும்.
பணியிடத்துல கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. காதலின் நடவடிக்கைகளை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையுடனான உறவு நல்லுறவாக இருக்க இது மிகவும் அவசியம். இன்று கைகளில் போதிய அளவு பணம் காணப்படாது. இன்று கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருக்கு. நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். நீங்கள் பணி மாற்றத்தை விரும்புவீங்க. இதனால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் உங்கள் துணையுடனான வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். இத்தகைய உணர்வை தவிர்ப்பதும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. கூடுதலாக தேவையற்ற செலவுகள் காணப்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சீரான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பதாக உணர்வீங்க. இன்று சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சாத்தியம் இருக்கு. பணியை பொறுத்தவரை முன்னேற்றகரமான பலன்களுக்கு சாத்தியம் இருக்கு. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. நண்பர்களின் திருமண வைபவத்தில் கலந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாள் இனிமையாக இருக்கும். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் சீராக இருக்கு. சேமிப்பு நிலை உயர்வதற்கான சாத்தியம் இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று அதிக எதிர்பார்ப்புடன் இருக்காதீங்க. இன்று சில சௌகரியங்களை நீங்க இழக்க நேரிடலாம். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பொது விழாக்களை கலந்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலனளிக்கும். முறையாக திட்டமிட்டு பணியாற்றி இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெற்றி பெறுவதற்கான திட்டமிட வேண்டியது அவசியம். இன்று காதல் விவகாரங்களுக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் உங்கள் துணையிடத்துல தேவையில்லாத சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணத்தை வீணாக்காவீங்க. பணத்தை சேமிக்க இயலாது. தேவையற்ற செலவுகள் காணப்படும். உங்க தாயின் ஆரோக்கியத்தை குறித்து கவலைப்படுவீங்க. அவரை குணப்படுத்த நீங்கள் அதிகம் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. நீங்கள் அமைதியான இருக்க வேண்டியது நல்லது. உறுதி மற்றும் நம்பிக்கை காணப்படும். உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
குடும்பத்தில் நல்லுறவு பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பதட்டம் காரணமாக செரிமானம் மற்றும் தலைவலி பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.